ரிஷப ராசி நேயர்களே, சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்துக்கு அதிபதி கேந்திர திரிகோணாதிபதி சனி பகவான் ஆவார். பன்னெண்டு ராசியிலே தர்ம கர்மாதிபதி என வர்ணிக்கக்கூடிய சனி பகவான், அதாவது பன்னெண்டு ராசியில் வந்து ரிஷப ராசிக்கு மட்டும்தான் வந்து சனி பகவான் வந்து தர்ம கர்மாதிபதி. அந்த தர்ம கர்மாதிபதியான சனி பகவான் உலகமெங்கும் பழக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்கணித சித்தாந்தப்படி வருகின்ற இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்னாம் வீட்டுக்கு மாறுதலாகிறார். பதினொன்னாம் வீட்டுக்கு மாறுதலாகக்கூடிய சனி பகவான் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு முடிய லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். பதினொன்னாம் வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வது மிகவும் அற்புதமான அமைப்பாகும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். புதிய யுக்திகளை பயன்படுத்தி தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு உண்டு. பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு ஏற்படும். தொழில் ரீதியாக பார்க்கின்ற பொழுது தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். குறிப்பாக உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் இருந்த இடம் தெரியாமல் மறையும். தொழில் முன்னேற்றத்திற்காக நவீன கருவிகளை வாங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு இருக்கிறது. அடுத்து குறிப்பாக உங்களுக்கு கிளை நிறுவனத்தை நிறுவக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலையானது மிகவும் சிறப்பாக இருக்கும். கடந்த காலங்களில் நீங்கள் வாங்கிய கடன்களை பைசல் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு சகல விதத்திலும் ஒரு வளமான பலன்கள் உண்டாகும். அடுத்து குறிப்பாக வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். அடுத்து நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வுகளை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. ஒரு சிலருக்கு விரும்பிய மாற்றங்கள் உண்டாகும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து சக ஊழியருடைய ஒத்துழைப்பானது மிகவும் சிறப்பாக இருக்கும். கடந்த காலங்களில் உங்கள் மீது வீண் பழிச்சொற்கள் இருந்தது, அதெல்லாம் இப்போ இருந்த இடம் தெரியாமல் மறையும். அதிகாரிகளுடைய ஆதரவானது மிக மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து குறிப்பாக ஒரு சிலருக்கு விரும்பிய மாற்றங்கள் ஏற்பட்டு மனைவி பிள்ளைகள் இருக்கக்கூடிய இடத்திற்கு கூட இடமாறி வரக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். அசையும் அசையா சொத்து வகையில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அடுத்து குறிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்கன்றால் உடல் ஆரோக்கியமானது சிறப்பாக இருக்கும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். மனைவி பிள்ளைகளிடம் ஒற்றுமையானது மிகவும் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்து வகையில் நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாமல் இருந்த பிரச்சனைக்கெல்லாம் வருகின்ற நாட்களில் ஒரு நல்ல தீர்வு கிடைத்து மனமகிழ்ச்சி ஏற்படும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட மருத்துவ செலவுகள் எல்லாம் தற்போது குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அடுத்து குறிப்பாக உங்களுக்கு இருந்து வந்த வம்பு வழக்கு போன்றவற்றில் ஒரு சாதகமான தீர்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடி பார்த்தோமானால் இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். கௌரவ பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாகும். இந்த காலகட்டத்தில் தனக்காரகன் என வர்ணிக்கப்படக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு தனஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய ரெண்டாம் வீட்டில் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிய சஞ்சாரம் செய்வது மிகவும் அற்புதமான அமைப்பாகும். அதனால் அக்காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு மிகவும் சிறப்பான பலன்கள் உண்டாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரெண்டில் குரு பதினொன்னில் சனி ஒரு மிகச்சிறப்பான அமைப்பாகும். அதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு யோகங்கள், குடும்பத்தில் திருமண சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம், நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை என்று ஏங்கியவர்களுக்கு அழகிய குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உண்டாகும். வீட்டில் வயது மூத்தவர்கள் இருந்தால் அவர்களுடைய ஆரோக்கியமும் வருகின்ற நாட்களில் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலையானது ஏற்படும். இந்த தருணத்தில் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு முடிய சர்வகிரகம் சாயாகிரகம் என வர்ணிக்கப்படக்கூடிய கேது பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பது ஒரு சிறப்பான அமைப்பு என்பதால் அதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள். கேது மூணுல சனி பதினொன்று என்பது ஒரு மிக சிறப்பான அமைப்பு என்பதால் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. வருகின்ற நாட்களில் மிகவும் சிறப்பான பலன்களை நீங்கள் அடைவதற்கு மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்வது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, துர்க்கையம்மனுக்கு தீபம் ஏற்றுவதன் மூலமாக ஏற்ற மிகுந்த பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உண்டாகும்.